மனிதனுடைய வாழ்க்கையில பணம் என்பது ரொம்ப இன்றியமையாத ஒன்று. அல்லாஹு தாலா இதை பற்றி குரானிலே அல்மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா, செல்வமும் குழந்தைகளும் இந்த உலக வாழ்க்கையின் அலங்காரங்கள் என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் சொல்வான். சில பல நேரங்களில் ரொம்ப மிகுந்த பண கஷ்டம் ஏற்படும் போது மன உளைச்சலும் சேர்ந்து வந்து விடுகிறது. நல்லபடியாக வீடு வீடு கட்டி கொண்டிருப்பார். கடைசி தருவாய் கொஞ்சம் பணச்சிக்கல் ஏற்பட்டு அந்த வீடு முக்காவாசி அப்படியே அந்தரத்தில் நிற்கும். கிட்டத்தட்ட நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கழித்து கூட அந்த பணம் சரியாக அவருக்கு வந்திருக்காது. அப்படியே கேட்பாரற்ற நிலையில் கிடக்கும். சில பேர் அறவாசி கட்டி அப்படியே விட்டுருப்பாங்க. சில பேர் அந்த அஸ்திவாரத்தை போட்டுட்டு அந்த கட்டச்சுவரை எழுப்பிட்டு அப்படியே விட்டுருப்பாங்க. காரணம் என்னென்னா பணப்பற்றாக்குறை. இதெல்லாம் சாதா சீதாவானது. உயிரை இழந்திருக்கோம் எத்தனையோ பேர். அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்னுயிரை நாம் பறி கொடுத்துருப்போம். நம்ம மனைவி, மக்கள், உறவுகள், நம்ம பெத்தெடுத்த தாய் தகப்பன், ஒரு வியாதி வரும். அந்த வியாதிக்கு வந்து இவ்வளவு செலவு பண்ணாதான் சரி, ஆப்ரேஷனுக்கு இவ்வளோ இவ்வளவு செலவாகும், மருத்துவத்திற்கு இத்தனை லட்சங்கள் வைக்கணும்னு சொன்ன உடனே அவன் உள்ளத்தில் இந்த பணத்துக்கு நம்ம எங்கே போகிறது, அன்னாடங்காட்சியாக இருக்கக்கூடிய நம்மளால் இந்த பணத்தை திரட்டுவது அப்படின்றது வந்து குதிரை கொம்பு அல்லவா அப்படின்னு சொல்லி பெத்த தாய் தகப்பனுக்கு சரியான முறையில் சிகிச்சை கொடுக்காம எத்தனையோ மக்கள் அனாதையான பரிதாபத்தெல்லாம் நம்ம பார்க்குறோம். தான் பெத்த புள்ள நல்ல டேலண்ட் பவராக இருக்கும். அந்த புள்ளைய படிக்க வச்சா நிச்சயமாக பெரிய அளவுக்கு அவன் சாதனை பண்ணுவான். ப்ளஸ் டூ வரைக்கும் நல்ல மார்க் எடுப்பான். காலேஜ் போகிறதுக்கு உண்டான வசதி வாய்ப்பு இருக்காது. பிறர்கிட்ட பிச்சை கேட்கறதுக்கு மனசு வராது. யார்கிட்டையும் எந்த தேவையும் ஆயிருக்க மாட்டான். இந்த சூழல்ல அவனுக்குள் பற்றாக்குறையாகவும் பிரச்சனையாகவும் அடுத்த கட்டம் செல்ல முடியாத அளவுக்கு அவனுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய தடையாகவும் இருப்பது தான் பண கஷ்டம். எங்கள் நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணத்துடைய அருமையை வந்து ரொம்ப தெரிஞ்சவங்க. அன்னை ஹதீஜத்துல் குப்ரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மூலமாகத்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு பண செல்வத்தை கொடுத்தான். செல்வத்தை அல்லாஹு தஆலா கொடுத்தான். அந்த செல்வத்தை ஆகுமான வழிகளில் பார்த்து பார்த்து செலவு பண்ணாங்க. ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா கடைசி கட்டத்தில் தனக்கு போதுமான அளவுக்கு வசதி வாய்ப்புகள் இல்லாமல், தன்னுடைய இறுதி ஆடை கூட சரியான முறையில் இல்லாமல் கந்தல் துணியோட கண்ணியம் மிகுந்தவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தாங்க. பணத்தேவை என்பது கண்டிப்பாக மனிதனுடைய வாழ்க்கையில் வரும். அந்த பணத்தேவைக்கு யாரை அணுகுவது? படைத்தவனைத்தான் அணுக முடியும். காரணம், ரிசுக்கில் அபிவிருத்தியை தரக்கூடிய ராசிக்காக அல்லாஹ் இருக்கிறான். தங்கு தடை இல்லாத செல்வத்தை பொழிய வைப்பவனாகவும் அல்லாஹ் இருக்கிறான். அந்த ரபுல் ஆலமீனை இந்த பணத்துடைய விஷயத்தில் அருள் பாலிக்க வைக்க என்ன செய்வது? வேற ஒன்றுமே வேண்டாம். இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த வசனம் போதும். இல்லா ரஹ்மத்தம் மின் ரப்பிக் இன்ன ஃபத்லஹு கான அலைக்க கபீரா. ஸ்கிரீனில் தர்றேன், எழுதி கொள்ளுங்க, மரணமிடுங்க. இல்லா ரஹ்மத்தம் மின் ரப்பிக் இன்ன ஃபத்லஹு கான அலைக்க கபீரா. மீனிங், அர்த்தம், இல்லா ரஹ்மத்தம் மின் ரப்பிக், உம்முடைய இறைவனுடைய அருட்கொடையை தவிர வேறு என்னவாக இது இருக்க முடியும்? இன்ன ஃபதுலஹு கான அலைக்க கபீரா, நிச்சயமாக உங்களுடைய விஷயத்தில் அந்த ரப்பு காட்டிய அந்த கருணை, அந்த சிறப்பு இருக்கிறதல்லவா, அது ரொம்ப பெருசு என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். இந்த வார்த்தையை ஒருவர் தினசரி ஐங்கால தொழுகைக்கு பிறகு மனதார மூன்று மூன்று முறை ஓதுகிறார். இல்லா ரஹ்மத்தம் மிர் ரப்பிக், உம்முடைய ரப்புடைய கருணையை தவிர வேறு என்னவாக இது இருக்க முடியும்? இன்ன ஃபதுலஹு கான அலைக்க கபீரா, நிச்சயமாக அவனுடைய அந்த அபரிதமான சிறப்பு உம்முடைய விஷயத்தில் பெரிதாக கிடைத்திருக்கிறது, உம்மின் மீது பெரிதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது குட் வேர்ட்ஸ், பாசிட்டிவ் வேர்ட்ஸ். உம்முடைய ரப்புடைய கருணையை தவிர வேறு என்ன இருக்க முடியும் உனக்கு? உம்முடைய ரப்பு பெரிய விஷயம், உம்முடைய ரப்புடைய உம்முடைய ரப்பு உனக்கு தந்த அந்த சிறப்பு இருக்குது பார், அது ரொம்ப பெருசு, ரொம்ப பெருசு. இவனுக்கு சிறப்பே இன்னும் வரல, ஆனாலும் இவன் வந்து என்ன செய்யறான், அந்த ஆயத்தை ஓதுறான். உம்முடைய ரப்பு உனக்கு தந்த சிறப்பு ரொம்ப பெருசு, உம்முடைய ரப்பு உனக்கு தந்த சிறப்பு ரொம்ப பெருசு அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொன்ன வாசகத்தை இங்க இருக்கக்கூடிய ஏழை அப்துல் கரீம் ஓதுறான், இங்க இருக்கக்கூடிய ஏழை அப்துல் ரஹீம் ஓதுறான், இங்க இருக்கக்கூடிய ஏழை அமீன் ஓதுறான், இங்க இருக்கக்கூடிய ஏழை ஃபாத்திமா ஓதுறா, இங்க இருக்கக்கூடிய ஏழை ஆமினா ஓதுறா, இங்க இருக்கக்கூடிய ஏழை பல்கிஸ் ஓதுறா.
இதை ஓத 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 அந்த ரப்புடைய கருணை வந்து என்ன செய்யும்? இந்த ஆயத்தை இவன் பற்றி பிடிக்கிறானே, என்னுடைய கருணை பெருசுன்னு சொல்லி சொல்றானே அப்படின்ட்டு அந்த ரப்புடைய அருள் வாசல் திறக்கும். இது உடனே நடக்குமா? அடுத்த நாளே? சில பேர் ரொம்ப அவசரப்படுறோம். நான் மூணு வருஷமாக ஓதுறேன். அன்னைக்கு ஒரு கமெண்ட் பார்க்குறேன், அல்லாவை ரொம்ப நிந்திச்சு போட்டிருக்கிறாங்க அந்த அம்மா. அல்லாஹ் வந்து அந்த அம்மாவுக்கு ஹிதாயத்தை கொடுக்கணும். ஏம்மா உங்களை மட்டும்தான் மையப்படுத்தி ரப்புடைய கருணை இருக்குதா? கோடான கோடி மக்கள் இருக்கிறாங்க இந்த உலகத்தில். எல்லாரும் அவங்கவுங்க நிறைவேறாத ஆசைகளுக்காக அல்லாவை திட்டட்டுமா? நீங்கள் யார் திட்டுறதுக்கு? நீங்கள் பச்சையாக சொல்கிறதா இருந்தால் அவன் போட்ட பிச்சை. அப்படி இருக்கும்போது ஒரு கடுகை விட ஆக குறைந்த இருக்க நிலையில் இருக்கக்கூடிய நாம அந்த ரப்பை பார்த்து உடனே எனக்கு நடக்கலை, நான் பத்து வருஷமாக ஓதிக்கிட்டு இருக்கிறேன், பதினஞ்சு வருஷமாக ஓதிக்கிட்டு இருக்கேன், பதினஞ்சு வருஷமாக பாவம் பண்ணிக்கிட்டு இருக்கோமா இல்லையா? நம்ம நிறுத்தணுமா? பாவத்தை நிறுத்தணுமா? சூஃபியா வாழ்ந்தோமா? இல்லைங்களே. அதனால் நாளைக்கே நடக்கும் அப்படின்ற தவறான எண்ணத்தை விடுங்க. நம்பிக்கை மட்டும்தான் பிரதானம், நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கை. பணம் அல்லாஹ்வுடைய கருணையினால கொட்டும் இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் கொட்டும். அந்த ரப்புடைய கருணையினுடைய விஷயத்துலலாம் வந்து நீங்கள் நிராசையை அடையணுன்ற அவசியம் இல்லை. எப்படிப்பட்ட ஒரு வசனம் பாருங்க, இல்லா ரஹ்மத்தம் மின் ரப்பிக் இன்ன ஃபத்லஹு கான அலைக்க கபீரா. குட் பாசிட்டிவ் எனர்ஜி வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை தினசரி ஓதி, ஐங்கால தொழுகைக்கு பிறகு மூன்று மூன்று முறை ஓதி அல்லாவிடத்தில் நீங்கள் வேண்டுகின்ற பட்சத்தில் இன்ஷா அல்லாஹ் பணமழை கொட்டும். அல்லாஹ்வுடைய கருணையினால் பண தட்டுப்பாடு என்பது நிச்சயமாக இருக்காது. ஜஸாக் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, தெரியாத அறியாத மக்களுக்கு, பண பற்றாக்குறையாக வாடக்கூடிய மக்களுக்கு இந்த காணொளியை நீங்கள் அனுப்பி தரும்போது அவங்களுக்கு அது ஒரு பிரயோஜனத்தை தரும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.